கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நிகழ்ச்சியை பார்க்கும்படி ஆவலோடு கடந்து வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்குள் கடந்து போவதற்கு முன்னதாக நாம் ஒரு நிமிடம் கூட நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிள்ளைகள் பரலோக பிதாவே, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய அன்பு கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிற தேவன் எனக்கு இன்றைக்கு என்ன அற்புதத்தை செய்யப்போகிறார் என்று ஆவலோடு கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். ஒவ்வொருவருக்காய் கர்த்தர் பேசுவீராக. அடையாளை மறைத்துக் கொள்ளும். வார்த்தையை கேட்கும்படி ஒவ்வொருவரோடும் கூட பரிசுத்த ஆவியானவர் இடைபடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாட்கள் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை நிச்சயமாய் உங்களோடு கூட இடைப்பட்டதை நான் விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். அநேகர் அலைபேசியில் என்னோடு கூட தொடர்பு கொண்டீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையினால் தொடப்பட்டு விடுதலையாக்கப்பட்ட நீங்கள் என்னோடு கூட அலைபேசியில் பேசி ஆண்டவர் செய்த அற்புதமான காரியங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். எல்லா மகிமையும் கனமும் கர்த்தருக்கு உண்டாகட்டும். இந்த நாளிலும் நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவன் நம்மோடு கூட இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளில் நாம் தியானிப்போம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, உலகத்தில் அநேக மனிதர்களை தேடி கடந்து போகிறோம். அநேக மனிதர்கள் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதற்காக அநேக காரியங்களை நாம் செய்கிறோம். அநேக பெரிய மனிதர்கள், செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள், பணம் பலம் படைத்தவர்கள், உதவி செய்கிறவர்கள் அவர்கள் நம்ம கூடவே இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அது நம்முடைய வாழ்க்கையிலே நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது. ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவன் நம்மோடு கூட இருப்பதை நாம் வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு நல்ல பெயர். அவர் இம்மானுவேல் என்று ஆண்டவருக்கு பெயர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். அவரை நம்மோடு கூட வைத்து கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்ம கூட இருக்கணும்னா நாம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் கூட இவ்விதமாக ஆறு ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே எசேக்கியா ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, நான் வாசிக்கிறேன். அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அவருடைய கற்பனைகளை கை கொள்வதனால மிகுந்த பலன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளும்போது அது நமக்கு சந்தோஷத்தை தருகிறது, சமாதானத்தை தருகிறது. ஆண்டவருடைய வேத வசனத்தை கை கொள்ளும்போது நமக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, வசனத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையிலே கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கக்கூடியது. கர்த்தருடைய வார்த்தை ஆவியும் ஜீவனமாக இருக்கிறது. இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கை கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளை தன்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அதே போல நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் போது அவர் நம்ம கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கே எசேக்கியா ராஜா அவ்விதமாய் இருக்கிறதை குறித்து நாம் பார்த்தோம். கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கற்பனைகளை கை கொண்டு நடப்பதனால மிகுந்த பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது நம்முடைய நடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். ஆண்டவருடைய கற்பனை கை கொள்ளும் போது நம்முடைய மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ இந்த கற்பனைகளை கை கொண்டு நடந்து வந்தால் ஆண்டவர் நீ செய்ய விரும்புகிற எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே தெளிவாய் இவ்விதமாய் ஆண்டவர் சொல்கிறார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனத்தை நாம் கை கொள்ள விரும்ப வேண்டும். கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், கற்பனைகளுக்கு பயப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடப்பதனால மிகுந்த பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த கற்பனைகளை கேட்கிறவர்களை மாத்திரமல்ல, இதை நாம் கை கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் அருமையான தெய்வ பிள்ளைகளை பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனத்தை கூட நாம் வாசிக்க போகிறோம். கர்த்தர் யோசபாத்தோடு கூட இருந்தார். அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்து வந்த வழிகளில் நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கைகளின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளின்படி அவர் நடந்து வந்ததை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. யோசபாத்தை கர்த்தர் வர வர விருத்தி அடைய பண்ணினார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் தருகிறவராக இருக்கிறார். இந்த யோசபாத்து தாவீதினுடைய வழிகளிலே நடந்து வந்தார் என்பதை குறித்து எழுதியிருக்கிறார். மாத்திரமல்ல, யோசபாத்து அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டார். ஆண்டவருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது என்று சொல்லி ஆறாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வழிகளில் நடக்க வேண்டுமானால் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் நாம் கை கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுதுதான் தேவன் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் யோசபாத்தோடு கூட இருந்ததுனால ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அவனுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனை வர வர விருத்தி அடைய பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசபாத்தே ஆண்டவர் திரளான ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அவருக்கு கொடுத்தார் என்று சொல்லி ரெண்டு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் அருமையான தேவ பிள்ளைகளே, யோசபாத்தோடு கூட கர்த்தர் இருந்தார். மாத்திரமல்ல, எசேக்கியா ராஜா தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தபடியால் அந்த எசேக்கியா ராஜாவோடும் கூட கர்த்தர் இருந்தார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு நடக்க வேண்டும். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய கற்பனைகளுக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். அப்படிப்பட்டவர்களுடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். வேதத்தை கேளாதவர்களுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேதம் சொல்கிறது. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேத வசனங்களை கை கொண்டு அவருடைய கற்பனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க விரும்புகிறவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய வார்த்தையோடு கூட இருக்க வேண்டும். அடுத்து கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும். ஆண்டவரோடு கூட நாம் இருப்பதற்கு விரும்ப வேண்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் வேதத்தில் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் மூன்றரை வருடங்கள் இரவும் பகலும் இயேசுவோடு கூடவே இருந்தார்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இயேசு செய்த அற்புதங்களை பார்த்து கொண்டு அவரோடு கூட அவருடைய அற்புதமான செயல்களெல்லாம் கண்டு சந்தோஷப்பட்டு அவரோடு கூடவே இருந்தார்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இயேசுனுடைய மரணத்திற்கு பிறகும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பின்பு இயேசுவோடு கூடவே இருக்கிற அனுபவத்துக்குள்ள ஆண்டவர் அவர்களை பரிசுத்த ஆவியின் மூலமாய் தன்னோடு கூட அவர்களை இணைத்து கொண்டார். நாமும் கூட இந்த நாட்களில் இயேசுவோடு கூட இருக்க வேண்டும் என்பதை என் ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவோடு கூட இருக்க வேண்டுமானால் அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டு அவருடைய வார்த்தையின் பலத்தினால் நடத்தப்பட்டு மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டவர்களாய் பரிசுத்த ஆவியானோரோடு கூட நடக்கிறவர்களாய் நாம் இருப்போமானால் இயேசுவோடு கூட நாம் நடக்க முடியும். இயேசுவோடு கூட நாம் இருக்க முடியும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் நாம் தேவனோடு கூட இருக்க வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரை கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, என்ன ஒரு அற்புதமான வார்த்தை. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரோடு கூட இருக்கிற அனுபவம் உலகத்தில் மேன்மையான ஒரு அனுபவம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரோடு கூட இருந்தால் அவரை தேடுகிற அனுபவம், நாம் அவரை தேடினால் அவர் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னும் கூட அநேக வேத வார்த்தைகள் ஆண்டவரோடு கூட இருப்பதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் கூட அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரோடு கூட நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே அலைகள் எழும்பலாம், பிரச்சனைகள், போராட்டங்கள் கடந்து வரலாம். ஆனால் கர்த்தர் நம்முடைய வலது கரத்தை பிடித்து தாங்கி நடத்தி செல்வார். எதுவும் நம்மை இந்த உலகத்தில் எந்த ஒரு பாடுகளும் எந்த ஒரு பிரச்சனைகளும் நம்மை கிறிஸ்துவை விட்டு தூரமாய் தள்ளிவிடாது. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறபடியால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்கிறவராக இருக்கிறார். நாம் அவரோடு கூட இருக்கிறோம், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மையும் அவரையும் இவ்வுலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியமும் பிரிப்பதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே சங்கீதக்காரர் எவ்வளோ அருமையாக எழுதுகிறார். நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். ஆண்டவரோடு இருக்கிற அனுபவம் இந்த உலகத்தில் ஒரு பாக்கியமான அனுபவம். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரருக்குள்ள அந்த மேன்மையான அனுபவம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் கூட நாம் இதை குறித்து பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரோடு கூட இருக்கிற ஒரு மேன்மையான அனுபவத்தை குறித்து இங்கு எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நாம் பார்ப்போமானால், நீ என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு நான் திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவரிடத்திற்கு நாம் திரும்ப வேண்டும். இந்த உலகத்திலே சில நேரங்களில் நாம் உலக காரியங்களுக்கு நேரே நம்முடைய ஆத்துமா நம்மை என்ன செய்கிறது, இழுத்து கொண்டு போய்விடுகிறது. சங்கீதக்காரர் சொல்கிறார், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது. ஆம், உலகத்தில் மண்ணுக்குரிய காரியங்களில் நம்முடைய ஆத்துமா அதிகமாய் நாட்டம் கொண்டு இருக்கிறது. ஆகையினால் அநேக நேரங்களில் தேவனுக்குரிய காரியங்களை விட்டுவிட்டு இந்த உலகத்திற்குரிய காரியங்களில் நாம் அதிகமாய் கவனம் செலுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆகையால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் நாம் தேவனோடு கூட இருக்க வேண்டும். ஆம், கர்த்தரோடு கூட இருப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரோடு கூட இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்வது, இவைகளின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்?
கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய வேண்டும். முதல்ல பார்த்தோம், ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். ரெண்டாவது, தேவனோடு கூட இருக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். மூன்றாவதாக, ஆண்டவருடைய பார்வைக்கு எந்த மனுஷன் செம்மையான காரியங்களை செய்கிறானோ அவனோடு கூட கர்த்தர் இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், கர்த்தருடைய வழிகளிலே நடக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு இஷ்டமான வழிகளில் எல்லாம் நாம் நடந்து நமக்கு இஷ்டமான காரியங்களை எல்லாம் நாம் செய்து கொண்டு கர்த்தர் என் கூட இருக்கணும்னு சொல்லி நாம் நினைப்போமானால் நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருதயத்தில் செம்மையாய் மனுஷன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தி நான்காவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை கூட நாம் வாசித்து பார்க்கும்போது, உம்மிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, ஏனென்றால் இருதயமானது மகா திருக்கும் கேடும் உள்ளது என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணுகிறவர். அந்த இருதயம் செம்மையாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற கர்த்தர். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பார்வையில் நாம் செம்மையாய் காணப்படும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். மனுஷன் பார்க்கிறதை போல அவர் நம்மை பார்க்கிறவர் அல்ல. மனுஷன் எடை போடுகிறதை போல ஆண்டவர் நம்மை எடை போடுகிறவர் அல்ல. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இருதயமானது தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்மிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஆண்டவருக்குள்ள பலன் கொள்ள பலன் கொள்ள தான் நம்முடைய இருதயத்தில் செம்மையான எண்ணங்கள் உண்டாகும். நம்முடைய இருதயத்தின் வழிகள் எல்லாம் செம்மையாய் காணப்படும். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் அதை விரும்புகிறார். கர்த்தருக்கு முன்பாக, அவருடைய பார்வைக்கு முன்பாக நாம் செம்மையானவர்களாய் காணப்படும் போது மாத்திரமே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க கூடும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கக்கூடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் நல்லவர். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இருதயம் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட வேண்டும். தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்பட நிரப்பப்பட அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த இருதயத்தை கர்த்தர் செம்மையாக்குகிறார். இந்த இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எஸ்றா கர்த்தருடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொள்ளும்படி தன் இருதயத்தை அவர் என்ன செய்தாரா, பக்குவப்படுத்தினார் என்று எஸ்றா சரித்திர புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இருதயத்தை செம்மையாக்குகிறார், இருதயத்தை செவ்வைப்படுத்துகிறார். நாமும் கூட அநேக நேரங்களில் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதாக இல்லாமல், ஆண்டவருக்கு பிரியமானதை யோசிக்காமல், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்வதற்கு விரும்பாமல், அது தன் இஷ்டத்தின்படி ஓடுவதற்கு விரும்பும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்முடைய இருதயம் செம்மையாக்கப்பட நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகள், அப்பொழுதுதான் கர்த்தர் நமக்குள் கிரியை செய்யக்கூடும். இன்னும் ஒரு வேத பகுதியை கூட நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் அங்கு ஒரு மனிதனை குறித்து வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுருவினிடத்தில் வருகிற ஒரு மனுஷன், அவன் கேட்கிறான், நானும் என் யார் மேலெல்லாம் கைகளை வைக்கிறேனோ அவங்களுக்குள்ளெல்லாம் பரிசுத்த ஆவி கடந்து வர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். சீமோன் தேவனை விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுத்த மனுஷன். ஆனால் இப்பொழுது பேதுருவின் மூலமாய் கர்த்தர் செய்கிற கிரியைகளை பார்க்கிறார். பேதுருவின் மூலமாய் கர்த்தர் அநேகரை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலே நிரப்புகிறதை பார்க்கிறார். இதெல்லாம் பார்த்த உடனே இந்த சீமோனுக்குள்ள ஒரு ஆசை வருகிறது. ஏனென்றால் அவன் அதற்கு முன்பாக பணம் சம்பாதிக்கும்படியாக மாய வித்தை செய்து கொண்டிருந்தான். அந்த மாய வித்தை மூலமாக பணத்தை சம்பாதித்து கொண்டிருந்தான். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இப்பொழுது கிறிஸ்துவுக்குள் அவன் கடந்து அவன் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து தெய்வ பிள்ளைகளுடைய கூட்டத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கிறான். ஆனாலும் கூட இன்னும் அவனுடைய இருதயம் என்ன செய்யப்படவில்லை, செம்மையாக்கப்படவில்லை. ஆகையினால் இதை பார்க்கும்போது பேதுருவை கொண்டு கர்த்தர் செய்கிற கிரியைகளை பார்த்த உடனே இவனுக்குள்ளே ஒரு ஆசை வருகிறது. என்ன ஆசை? தான் யார் யார் மேலெல்லாம் கையை வைக்கிறனோ அப்போ அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை வருகிறது. தேவனுக்கு முன்பாக அது பிரியமான காரியமாக இல்லை. ஏனென்றால் பணம் சம்பாதிப்பதற்காக அப்படிப்பட்ட சிந்தையோடு கூட தான் அந்த வரங்களை தனக்கு கேட்கிறான். மாத்திரமல்ல, அவன் சொல்லுகிறான், இந்த பணத்தை வைத்துக்கொண்டு எனக்கும் இந்த வரத்தை தாரும் என்று சொல்லி கேட்கிறான். அருமையான தெய்வ பிள்ளைகளை, அதற்கு பேதுரு சொல்லுகிறார், உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. உன் துர்க்குணத்தை விட்டு நீ மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படும் என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளை, உன் இருதயம் எப்படி இருக்கிறது? கசப்பிலும் பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டு இருக்கிறதாக காண்கிறேன் என்று சொன்னார். இந்நாட்களில் நம்முடைய இருதயமும் கர்த்தருக்காக சில காரியங்களை செய்யும்படி விரும்புகிறோம். ஆனால் அந்த இருதயம் எப்படிப்பட்ட எண்ணத்தோடு கூட நாம் தேவனுக்கு செயல்பட விரும்புகிறோம்? அருமையான தேவ பிள்ளைகள், நம்முடைய சுய விருப்பத்திற்காகவா, இல்லை நம்முடைய பெயர் விளங்குவதற்காகவா, இல்லை உலகத்தில் நமக்கு அதன் மூலம் மேன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஆண்டவருடைய காரியங்களை செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தோமானால் நம்முடைய இருதயம் செம்மையாக இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் நம்மை கொண்டு கர்த்தர் கிரியை செய்ய முடியாது, நம்மிடத்தில் கர்த்தர் மகிமைப்பட முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மிலே மகிமைப்பட வேண்டுமானால் நம்முடைய இருதயம் தேவனுடைய பார்வையில் செம்மையாய் காணப்பட வேண்டும். இந்த மாயவித்தைக்காரனாகிய சீமோனுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இல்லாதபடியால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இங்கு காணப்படுகிறான். பேதுரு கடிந்து கொள்கிறார், உன் இருதயத்தில் இருக்கிற பொல்லாத கசப்பிலும் பிச்சிலும் பாவ கட்டிலும் இருந்து நீ அகப்பட்டு இருக்கிறாய். இதிலிருந்து நீ என்ன செய்ய வேண்டும்? விடுதலை பெற வேண்டுமானால் தேவனிடத்தில் வேண்டிக்கொள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம்.
அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாள் தேவனுடைய பார்வையில் சபிக்கப்பட்டவர்களாய் நாம் காணப்படக்கூடாது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு சித்தமானதை செய்வதற்கு நம்முடைய இருதயம் பக்குவப்பட வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்முடைய இருதயம் செம்மையாக்கப்பட வேண்டும். தேவனுக்காக நாம் செயல்படுவதற்கு நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் கர்த்தரை மாத்திரம் உயர்த்துவதற்கு, ஆண்டவருடைய நாமத்திற்கென்று மகிமைப்படுவதற்கு நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய சுய லாபத்திற்காக கர்த்தருடைய காரியங்களை செய்ய ஓடாதபடி கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ள அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு நாளும் பணத்தை சம்பாதிப்பதற்காக தேவனுடைய வரத்தை பெற்றுக்கொள்ள நாம் விரும்பக்கூடாது. அருமையான தேவ ஜனமே, இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டுமானால் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் காணப்பட வேண்டும். இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இருந்தால்தான் நம்முடைய செயல்கள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதாக காணப்படும். தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை நம்மிடத்தில் விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவும் கூட பிதாவுக்கு பிரியமானதை செய்யவே விரும்பினார். பிதாவுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், பிதாவோடு கூட இருக்க வேண்டும் என்பதை அவர் விரும்பினார். நாம் கூட இயேசு கிறிஸ்துவை நம்மோடு கூட வைத்துக்கொள்ள விரும்புகிற நம் வாழ்க்கையிலும் கூட அருமையான தேவ பிள்ளைகள் அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களாக இருப்போம். தேவனோடு கூட இருக்கிறவர்களாக நாம் விரும்புவோம். தேவனுக்கு முன்பாக செம்மையானதை செய்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். அப்படி நாம் நம்முடைய கரங்களில் எல்லாவற்றையும் தேவ கரத்தில் நம்மிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமானதை செய்ய விரும்புவோமானால் அருமையான தேவ பிள்ளைகளை, தேவன் நம்மோடு கூட இருப்பார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயோடு சொன்ன கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறவராக இருக்கிறார். கவலைப்படாதீர்கள். உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய கரத்தில் கொடுங்கள். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு பிதாவே, உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்தில் நீர் எங்களோடு கூட பேசுகிற நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தேவன் எங்களோடு கூட இருக்க வேண்டுமானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். நம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டுமானால் நாங்கள் உம்மோடு கூட இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வசனத்தின் மூலமாய் பார்த்தோம். யோசபாத் உம்மோடு கூட இருந்தார் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எசேக்கியா ராஜா உம்மோடு கூட இருந்தார் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலும் கூட நாங்கள் உம்மோடு கூட இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. உமக்கு முன்பாக ஆண்டவரே எங்களுடைய செயல்கள் எல்லாம் செம்மையானதாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் கூட நாங்கள் ஆண்டவரை செம்மையானதாய் மாற்றிக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆமென். நமக்கு ஸ்தோத்திரம். உம்மிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று வேதத்தில் பார்க்கிறோமே.
ஆமென். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கூட தகப்பனே செயல்களை செம்மையானதாய் கர்த்தர் மாற்றுவீராக. ஆமென். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன். செயல்கள் செம்மையாகட்டும், இருதயத்தின் நினைவுகள் செம்மையாகட்டும். ஆமென். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாததாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, நோவாவின் காலத்தில் மனுஷர்களுடைய எண்ணங்களை பார்த்து ஆண்டவரே அவர்கள் அந்நாட்களில் நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கென்று ஒரு பேழையை உண்டு பண்ண சொன்னீரே. அந்நாட்களிலும் கூட உலகத்தில் ஆண்டவரே பாவ நிறைந்த இந்த உலகத்திலும் கூட எங்களுடைய இருதயங்களும் உமக்கு முன்பாக உத்தமமாய் காணப்பட, செம்மையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் இடைப்பட்டதுக்காய் நன்றி. ஆசீர்வதிங்க. எல்லா கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.